புரிதல் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன் அவர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளத்தை உருவாக்கி அதனுடைய மிகப்பெரிய ஒரு அறிவு விழா தான் நேற்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் நடந்த ஏறும் ஒரே ஒரு கல்வியாண்டில் மட்டும் தொள்ளாயிரத்தி பிள்ளைங்க வந்து உயர்கல்வி நிறுவனங்கள்ல டுவெல்த்து முடிச்சுக்கிற மாதிரி ஏதோ ஒரு கல்லூரி அப்படின்னு இல்லாமல் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாநிலத்தில் எதெதெல்லாம் உயர்ந்த நிறுவனமாக கல்வி நிறுவனமாக கருதப்படுகின்றதோ அதில் ஒரு கல்வி என்று நான் சொல்கிறேன் ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஆயிரத்தி எட்நூறு பேர் நம்ம இப்போ நம்ம சேர்த்துருக்கோம் ஏங்க இருக்கக்கூடிய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் வந்து எல்லாமே இருமொழி கொள்கையில் படிச்சுட்டு தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரொஃபஷனில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் நம்ம ஸோ தமிழ்நாட்டோட முதலமைச்சரை வரைக்கும் நாம் இருமொழி கொள்கையில் தான் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க அடுத்தது மனப்பாடம் மட்டும் போய் நம்ம பாடம் ப பரிசு அழுதுகிறது காட்டிலும் புரிதலோடு இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கார் மற்றொன்று அறிவியல் சார்ந்து நம்முடைய பிள்ளைங்க சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதை முழுமையாக நம்ம சொல்லியிருக்கிறோம் பிள்ளைகளுக்கு மன உச்சல் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கற்றலும் கற்பித்தலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிற அந்த பொதுத் தேர்வையும் இப்போ நம்ம வந்து ரத்து செஞ்சுருக்கோம் ஸோ இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம செய்யும் பொழுது அது சார்ந்து அவங்களால் டிபேட்டுக்கு வர முடியாமல் ஏதாவது நானும் கருத்து சொல்லுகிறேன் என்கிற விதத்தில் அவர்கள் சொல்வது வந்து அது சரியாகவும் இருக்காது முறையாகவும் இருக்காது இன்னொன்று வந்து என்னென்னா இன்றைக்கி நம்மை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக கண்மூடித்தனமாக நாம் வந்து எதையுமே நம்ம எதிர்க்கவில்லை எதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவை என்பதை நாம் உறுதியாக நாம் நம்பக்கூடாது நம்ம நல்லதை நம்ம எடுத்துக்கிறோம் அதேமாதிரி நாம் என்ன செஞ்சது நல்ல நல்ல விஷயமாக இருந்தால் அதை நீங்களும் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்ற மாநிலமும் அதை பின்பற்ற வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுறோம் எங்களுக்கு இருமொழி கொள்கை போதுங்க மும்மொழிக் கொள்கை வேணான்னு சொன்னால் இல்லைல்ல நீ அதை பண்ணால் தான் நான் உனக்கு பணம் தருவேன் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது அது சார்ந்திருக்கின்ற கூடிய அந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அண்ணன் எல்முருகன் அவர்கள் எப்படி இது போன்ற கருத்துக்களை சொல்லலாம் உள்ளபடியே தமிழ்நாட்டை சார்ந்த முறையில் அவர் வந்து வர்த்ததான் பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது ஒவ்வொரு அம்சத்துக்கும் போட்டியாக வந்து வேணும்னே வந்து வரையறுத்திருக்காங்க போட்டியான புரியவேல நீங்க சொல்றது இன்றைக்கு தேசிய கல்வி கொள்கிற ஒன் ப்ளஸ் ஒன் நீங்கள் டூனு கணக்கு பாடம் சொல்லுதுன்னா நீங்கள் ஒன் ப்ளஸ் ஒன் கழித்து டூ நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அதான் சொல்கிறேன் கண்மூடித்தனமாக நாங்கள் எதையும் எதிர்க்கவில்லை ஆனால் மொழி சார்ந்து எங்களுடைய கொள்கை சார்ந்து நீ உள்ள புகுத்தும் பொழுது குலக்கல்வியை கொண்டு வந்திங்கன்னா மொதல் ஆளாக நாங்கள் தான் இருப்போம் அதை எதிர்ப்பதாக இருக்குது அதே போன்று நீங்கள் வந்து மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்தீங்க அதை எதிர்ப்பதற்கு நாங்கள் தான் மொதல் ஆளாக இருப்போம் நாங்கள் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் அந்த பிள்ளைங்க பரிச்சை எழுத்துட்டோம் ஃபெயிலான திரும்பி மூணாம் வகுப்பே படிக்கட்டுமே என்று சொன்னீங்கன்னா அது ட்ராப் அவுட் ரேஷியோ அதிகப்படுத்தும் தான் இன்றைக்கி ஆர்டி ஆக்டி பற்றி ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் என்று சொன்னால் சும்மா அந்த பிள்ளைங்க பாஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது படிக்காமல் கொள்ளாமல் அதில் அதிலும் தரம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கி சர்வே பண்ணி இன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு மூணாவது வகுப்பில் கற்றுக்க வேண்டியதை கற்றுக்கிட்டு தான் நாலாவது வகுப்பு போகுதா அப்படிங்கிறத முதற்கொண்டு இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு இருக்கணும் ஸோ அதெல்லாம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு இல்லை இல்லை மூணில் ஃபெயிலான ஃபெயில் ஆகிட்டு போட்டோம் அஞ்சில் ஃபெயிலான ஃபெயில் ஆகிட்டு போட்டோம் அதுதான் கல்வியை குலக்கல்வி இருக்குது என்று பொழுது அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம் இதே ஒட்டுமொத்தமாக அறிவு சார்ந்த உலகம் இது முழுமையாக உணர்ந்த காரணத்தினால தான் எஸ்சிபியை பொறுத்த வரைக்கும் நேற்று எல்லா தலைவரும் வந்து பாராட்டுகிறார்கள் பிஜேபி கிட்ட அந்த பாராட்டம் எதிர்பார்க்க முடியாதான் இருந்தாலும் மாணவருடைய நலன் சார் தயவு செஞ்சு சிந்தித்து பார்த்து உங்களை கமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன் மாணவர்களுடைய கல்வி நல்லா இருந்தால் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பாதிக்கிறதா சொல்றாங்க சார் கலைத்திருவிழா மாதிரி மைக்க